இங்க ஒரு பொண்ணு ஜெயில இருக்கா. ஜெயில ஒரு ரவுடி அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க பாக்குறான். அந்த பொண்ணு யாராச்சும் என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லி அழுகுறா. அப்ப அந்த ஜெயில இருந்த இன்னொருத்தன் அந்த ரவுடி அடிச்சு போட்டுட்டு இந்த பொண்ணை காப்பாத்துறான். ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணு ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது வேகமா ஒருத்தன் ஓடி வந்து உங்களுக்கு குளிர்தான்னு கேக்குறான். இந்த பொண்ணு ஆமான்னு சொல்றா. அவன் உடனே அவன் மேல போட்டிருந்த ட்ரெஸ்ஸை கழட்டி அந்த பொண்ணு மேல போத்தி விட்டுட்டு அங்க இருந்து ஓடி போயிடுறான். இந்த பொண்ணு அப்பதான் அந்த ட்ரெஸ் தொட்டு பாக்குறா. அந்த ட்ரெஸ்ல நிறைய காசு இருக்கு. அந்த பொண்ணு அவங்க கிட்ட இதுல உங்க காசு இருக்குன்னு சொல்லிட்டு கையில எடுத்து காமிக்கிறா. அப்போ போலீஸ் அங்க வந்து அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த பொண்ணு அவங்க கிட்ட எதுக்காக என்ன அரெஸ்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறா. நீ திருடும் போது கையும் களவுமா மாட்டிக்கிட்டேன்னு சொல்றான். இந்த பொண்ணு எவ்வளவோ சொல்லி பாக்குறா, நான் அந்த காசு திருடலன்னு. போலீஸ் அவளை நம்பாம அவளை கூட்டிட்டு போய் ஜெயில விட்டுறாங்க. இந்த பொண்ணு அவளை காப்பாத்தினவங்க கிட்ட போய் உட்காந்துட்டு என்ன காப்பாத்தினதுக்கு தேங்க்யூன்னு சொல்றா. அந்த பொண்ணை காப்பாத்தினவன் அந்த பொண்ணு கிட்ட கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு என்னை விட்டு தனியா போய் உட்காரியான்னு கேக்குறான். இந்த பொண்ணு சாரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி உட்கார்றா. இவன் அந்த பொண்ணு கிட்ட நீங்க எல்லாம் பார்க்க நல்லவங்களாட்ட தான் இருப்பீங்க, நல்லா லவ் பண்ணுவீங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு ப்ரொபோஸ் பண்ணலான்னு பார்த்தா என்கிட்ட இருக்க காசெல்லாம் திருடிட்டு வேற ஒருத்தன் கூட போயிருவீங்கன்னு சொல்றான். அப்படிலாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னை விட்டு கொஞ்சம் தனியா போய் உட்காருங்கன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவன்கிட்ட அப்ப நீங்க உங்களோட லவ்வரை கொன்னுட்டீங்கன்னு தான் உங்களை ஜெயில போட்டாங்களான்னு கேக்குறா. அவன் அந்த பொண்ணு கிட்ட நான் குடிச்சிட்டு பார்ல சண்டை போட்டுட்டு இருந்தேன், அதான் போலீஸ் என்ன கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்றான். அவன் அந்த பொண்ணு கிட்ட இதுக்கு மேலே ஏதாச்சும் கேள்வி கேட்கணுமான்னு கேக்குறான். அந்த பொண்ணு அவன்கிட்ட நீங்க ரொம்ப நல்லவர், உங்களுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும்னு சொல்றா. அவன் அந்த பொண்ணு கிட்ட எனக்கு உங்களோட இறக்கெல்லாம் தேவையில்ல, கொஞ்சம் என்னை விட்டு தள்ளி போறீங்களான்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாம அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறா. அப்ப போலீஸ் ஆபீசர் அவ இருக்க ரூமுக்கு வராங்க. இந்த பொண்ணு அந்த போலீஸ் இவளை ஜெயில இருந்து வெளியே கூட்டிட்டு போறதுக்காக தான் வராங்கன்னு நினைச்சிட்டு அவளை காப்பாத்தினவங்க கிட்ட இங்க பாரு, எனக்கு இதுக்கு மேல உன்னோட ஹெல்ப்பே வேணாம்னு சொல்லிட்டு வெளியே போகலான்னு பாக்குறா. போலீஸ் அவகிட்ட இவ்வளவு அப்பாவியா இருக்காதீங்க, நாங்க உங்களை நாடு விட்டு நாடு கடத்த போறோம்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம அழுக ஆரம்பிச்சாரா. இந்த பொண்ணு அந்த போலீஸ் கிட்ட என்னோட அம்மா உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அவங்களுக்கு இந்த ஊர்ல என்னை விட்டா வேற யாருமே இல்லைன்னு சொல்றா. போலீஸ் அவ சொல்றதெல்லாம் கண்டுக்காம நீங்க பண்ண தப்புக்கு உங்களை நாடு விட்டு நாடு கடத்த போறோம்னு சொல்றான். அந்த பொண்ணை காப்பாத்தினவன் அந்த பொண்ணு கிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறான். இந்த பொண்ணு இவன் ஏன் திடீர்னு இப்படி கேக்குறான்னு தெரியாம முழிச்சிட்டே இருக்கா. அவன் அந்த பொண்ணு கிட்ட நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உன்னை இந்த நாடு விட்டு வேற எந்த நாட்டுக்கும் அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்றான். அந்த பொண்ணு சரின்னு சொல்லிடுறா. அவன் அவன்கிட்ட இருந்த ரிங்க அந்த பொண்ணுக்கு போட்டு வர்றான். அவன் அந்த போலீஸ் ஆபீசர் கிட்ட ஜெயில கல்யாணம் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தெரியும்லன்னு சொல்றான். அந்த போலீஸ் ஆபீசரும் எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணத்துக்கான அரேஞ்ச்மெண்ட் செய்ய போயிடுறாங்க. அந்த பொண்ணை காப்பாத்தினவன் மறுபடியும் போய் பெஞ்சில படுத்துட்டு அவன் அந்த பொண்ணு அவங்க கிட்ட சொல்லி காமிச்ச மாதிரியே எனக்கு உங்க ஹெல்ப் வேணாம்னு சொல்லி காமிக்கிறான். இந்த பொண்ணுக்கு இங்க நடக்கிறது எல்லாமே கனவா நிஜமானே புரியல. இந்த பொண்ணுக்கு ஏனே தெரியல அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஜெயிலையே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. போலீஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சதும் தனியா ஒரு ஜெயில விட்டுறாங்க. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் அந்த பொண்ணு கிட்ட நல்ல விதமா பேசாம என்னை விட்டு கொஞ்சம் தள்ளி போறியான்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட இன்னும் கொஞ்ச நாள்ல நீ ஜெயில விட்டு வெளியே போயிருவ, உன்னோட வீட்டுக்கும் போயிருவ, அது மட்டும் இல்ல உன்னோட காதல் உனக்கு திருப்பி கிடைச்சிரும். ஆனா எனக்கு அப்படி இல்ல, நான் ஒரு நாடு விட்டு நாடு வந்த பொண்ணு, இப்படி குற்றச்சாட்டோட நான் வெளியே போனேன்னா யாருமே எனக்கு வேலை தர மாட்டாங்க, இதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லிட்டு அழுகுறா. அவன் அந்த பொண்ணை போய் சமாதானப்படுத்துறான். அந்த பொண்ணும் அவனும் நைட் ஃபுல்லா பேசி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. இந்த பொண்ணுக்கு அவனை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருது. அவனுக்குமே இந்த பொண்ணை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருது. இந்த பொண்ணு அவன் மேலேயே படுத்து தூங்கிட்டு இருக்கா.
அப்போ போலீஸ் அவனோட எக்ஸ் லவரை கூப்பிட்டுட்டு அந்த ஜெயிலுக்கு வராரு. இவன் அவனோட எக்ஸ் லவரை பார்த்துட்டு நீ மறுபடியும் யார்கிட்டயாச்சும் இருந்து திருடிட்டியா, அதான் உன்னை ஜெயில போட்டாங்களான்னு கேக்குறான். அந்த பொண்ணு அவன்கிட்ட நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சுட்டு நம்ம மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்றா. அவன் அவனோட எக்ஸ் லவர் கிட்ட உண்மையாதான் சொல்றியான்னு கேக்குறான். இந்த பொண்ணும் ஆமான்னு சொல்றா. இவன் அவனோட எக்ஸ் லவர் கிட்ட எனக்கு மறுபடியும் உன் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அவளை வெளியே போக சொல்றான். போலீஸ் ஆபீசர் உடனே அவங்க கிட்ட அவங்க மட்டும் இல்ல, அவங்க கூட நீயும் இப்ப வெளியே போக போற, அவங்க உனக்கு பெயில் வாங்கிட்டாங்கன்னு சொல்றாரு. இவன் அந்த போலீஸ் ஆபீசர் கிட்ட நான் வெளியெல்லாம் போக மாட்டேன், நான் இவங்க கூட தான் இருப்பேன்னு அந்த பொண்ணோட கையை புடிச்சுக்கிறான். போலீஸ் ஆபீசர் அவனை கட்டாயப்படுத்தி வெளியே அனுப்ப பாக்குறாரு. அப்ப அந்த ஜெயில அந்த பொண்ணு அவங்கிட்ட உனக்கு இங்க ஒரு வேலையும் இல்ல, வெளியே உனக்காக ஒரு ஃபேமிலி இருக்கு, நீ அவங்கள பாத்துக்கணும், நீ ஃபர்ஸ்ட் வெளியே போன்னு சொல்றா. அவன் அந்த பொண்ணு கிட்ட நான் எப்படியாச்சும் உன்னை இங்க இருந்து வெளியே கூட்டிட்டு போயிருவேன்னு சொல்லிட்டு அவளை கிஸ் பண்ணிட்டு அங்க இருந்து போயிடுறான். இந்த பொண்ணு நடந்ததெல்லாம் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்ப போலீஸ் மறுபடியும் அங்க வந்து அவகிட்ட நீ எப்படி காசை திருடுனன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு அவளை வெளியே கூட்டிட்டு போறாரு. இவளும் கண்ட்ரோல் ரூம்குள்ள போறா. அங்க போய் பார்த்தா இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் தான் அங்க இருக்கான். இந்த பொண்ணு அவனை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறா. அவன் அந்த பொண்ணு கிட்ட நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றதுக்காக தான் வந்தேன், உன்னோட அம்மா இப்ப ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவன்கிட்ட தேங்க்யூன்னு சொல்லிட்டு எனக்காக இன்னொரு ஹெல்ப்பும் பண்ணுங்க, எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்னு சொல்றா. இவன் அந்த பொண்ணு கிட்ட நீயே அதை உங்க அம்மா கிட்ட சொல்லிடுன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்கிட்ட என்ன சொல்றீங்கன்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட மறக்காம உன்னோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கோ, கூட இந்த ட்ரெஸ்ஸையுமே எடுத்துக்கோன்னு சொல்றான். அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸை பார்த்ததும் அந்த ட்ரெஸ் ஒன்னும் என்னோடது இல்லைன்னு சொல்றா. இவன் அந்த பொண்ணு கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்றான்.
இவன் அந்த பொண்ணு கிட்ட இந்த ட்ரெஸ் வேற யாரதும் இல்ல, என்னோடதுதான்.
நீ ஒன்னும் காசை திருடல, என்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்ட் தான் என்னோட காசை திருடினாங்கன்னு சொல்றான். போலீஸ் அங்க வந்து இவன் தான் அதுன்னு காட்டுறாங்க. போலீஸ் அவகிட்ட உங்களோட ஹஸ்பண்டோட காசு உங்ககிட்ட இருந்தா அது உங்களுக்கு தான் சொந்தம், நீங்க ஒன்னும் திருடலன்னு சொல்லிட்டு அவளை ரிலீஸ் பண்றாங்க. போலீஸ் சிரிச்சுட்டே அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இதுக்கு மேலேயும் உங்களோட லவ் ஸ்டோரியை என்னால பார்க்க முடியாது, தயவு செஞ்சு வெளியே போங்கன்னு சொல்றாரு.
இவங்களும் ஜெயில விட்டு வெளியே வந்துடுறாங்க.
அவன் அந்த பொண்ணு கிட்ட நீ இப்ப ஃப்ரீ, நீ எங்க வேணாலுமே போலாம், நீ இந்த கல்யாணத்தை நினைச்சு வருத்தப்பட வேணாம், உனக்கு பிடிக்கலன்னா விவாகரத்து பண்ணிடலாம்னு சொல்றான். அந்த பொண்ணு அவன்கிட்ட நான் இந்த கல்யாணத்தை நினைச்சு வருத்தப்படலன்னு சொல்லிட்டு அவனை கிஸ் பண்றா. கடைசியில இவங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரியே இவங்க ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. விதி தான் இவங்களோட காதலை சேர்த்து வச்சிருக்கு. உங்களோட லவரை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எங்க பாத்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.